Hey guys, வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் பால் பாயசம் குடிச்சு முடிச்சுட்டு நம்மளோட பாண்டியன் கேட்குறாரு, சரவணா நான் உன்ட்ட ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த சொன்னேன், என்னது அப்படின்போது சரவணன் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் வந்து எனக்கும் மயிலோட கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருந்தீங்கப்பா அப்படின்றாங்க. அப்போ அரசி கேட்குறாங்க, அது என்ன சரவணன் கல்யாணத்தை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணும், மற்ற ரெண்டு பேருக்கு பண்ண வேண்டாமா அப்படின் போது அங்கே நம்ம மீனாவை பயந்துட்டு இருக்கிறாங்க, ஐயோ இவ வேற மாட்டி விடுறாளே அப்படின்ற மாதிரி. ஸோ பழனி சொல்கிறாரு, ஆல்ரெடி அவங்க கல்யாணமே ரெஜிஸ்டர் தான் பண்ணாங்க, இதில் எங்கே மறுபடியும் பண்ணுறது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம பாண்டியன் சொல்றாரு, சரி என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது கதிர் அங்கே முந்திட்டு சொல்றாரு, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எதெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் சொல்லும்போது நம்ம பாண்டியன் கோவம் வருது, பத்தியாடா அனுபவசாலி பேசுகிறான் பத்தியா, அவன்கிட்ட கேட்டுக்கோ, என்னென்ன வேணுமோ அவன் சொல்றதெல்லாம் வாங்கிக்கோ. அப்போ உடனே அரசி கேட்குறாங்க, அண்ணே இந்த ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு போனால் கல்யாணம் பண்ணிடலாமான்னு அப்படின்போது, ஆமாம் இந்த ப்ரூஃப்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அதில் உன்னோட ஏஜ் செக் பண்ணுவாங்க, அந்த கல்யாணம் வர வயசு வந்துருச்சு அப்படின்னா பண்ணிடுவாங்க அப்படின் போது தான் அப்போதான் தங்கமயிலுக்கு பயம் வருது, என்னது ஏஜ் பார்ப்பாங்களா அப்படின்னு. ஸோ பாண்டியனும் சொல்கிறாரு, இங்கே பாருமா இப்போல்லாம் எல்லா இடத்துக்குமே ஆதார் கார்டு தேவைப்படுது, உன்னோட ஆதார் கார்டை எடுத்து வைமா மெயினா அப்படின்னு சொல்லும் போது தான் தங்கமயிலுக்கு பயம் வருது, ஆமாம் ஆதார் கார்டில் வயசு இருக்குமே, அதை பார்த்தா தெரிஞ்சிருமே, நான் இவரோட ஒரு வயசு பெரியவன் தெரிஞ்சிருமேன்ற மாதிரி பயத்தில் இருக்கிறாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே நம்மளோட டாம் அண்ட் ஜெரி கப்பல் தான். ஸோ ராஜி பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளுடைய கதிரும் உள்ளே வராரு. ஒரு மாதிரி லுக் விட்டுட்டு அவங்கள வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ராஜி கேட்குறாங்க, என்ன கட்டில் வேணுமா, ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க அப்படின்போது, ஐயோ வேணாமா, முத்துவேலோட பொண்ணு போய் தரையில் படுப்பாங்களா, நானே தரையில் படுத்துக்கிறேன், நீ கட்டில் படு அப்படின்போது, ஆமாம் நீ ஒன்றும் என்ன முத்துவேல் பொண்ணுன்னெலாம் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவங்க எப்போது போல் கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு அவங்களோட தண்ணி பாட்டில் எடுத்து இவர் குடிச்சிட்டு தண்ணி அப்படியே பக்கத்தில் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்கள சும்மா இல்லாமல் ப்ரொவோக் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க சுயமரியாதை முக்கியம் அப்படி இப்படின்னு ஆக்ரோஷமாக பேசினாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ராஜி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் சொன்ன மாதிரியே நான் டியூஷன் எடுப்பேன், கௌரவமாக நான் வாழ்ந்து காட்டுவேன், அதுவும் இதை பண்ண போகிறது உங்கள் அம்மா தான், உங்கள் அம்மா எனக்காக உங்கள் அப்பாட்ட பேசுவாங்க, உங்கள் அப்பாவே என்னை வந்துட்டு நீ போயிட்டு வா ராஜின்னு வழி அனுப்பி விடுவாங்க அப்படின்போது பார்ப்போம் அதெல்லாம் எப்படி தான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்றாங்க. ஸோ ராஜி கோவமாக பெட்ஷீட் எடுத்து தலையில முடிக்கிட்டு நான் யாரு, நான் எப்படிப்பட்ட அதிரடி ராஜின்னு உங்களுக்கெல்லாம் காட்டணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு தூங்குறாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தங்க மயில் அங்கே பயந்துட்டு இருக்கோங்க, ஐயோ என்ன நடக்குமோ நாளைக்கு ப்ரூஃபை கேட்குறாங்களே அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம சரவணன் வராரு. ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு மயில் கிட்ட thanks சொல்கிறாரு. ஏன் மாமா அப்படின் போது, ஆமா மயில், எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரிலாம் நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணதில்லை, அப்பா இவ்வளோ சந்தோஷமாக இருந்ததில்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ரொம்ப thanks அப்படின் போது, என்ன மாமா நான் மட்டுமா பண்ணேன், எல்லாரும் சேர்ந்து தானே மாமா பண்ணோம் அப்படின் போது சரவணன் சொல்கிறாரு, இல்லை மயில் நீ தான் இதுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்த, உன்னால தான் இவ்வளோ நல்லது நடந்துச்சு, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னால இன்னைக்கு எங்கள் ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மற்றவங்க சந்தோஷத்துக்காக நீ எவ்வளோ பண்ணுற அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பாராட்டுறாரு. பட் தங்க மயில உள்ளே பயந்துக்கிட்டே அப்படியே சிரிக்க கூட முடியாமல் இருக்கும்போது, என்ன மயில் ஏன் ஒரு மாதிரி இருக்கும்போது, எனக்கு தலைவலியாக இருக்கு மாமா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு, சரி வா தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்குறாங்க.
ஆனால் இங்கே தங்கமயிலுக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஐயோ நாளைக்கு எந்திரிச்சு மாட்டிக்குமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எப்போது போல் பாக்யத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ பாக்யத்துக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இப்படி சர்டிஃபிகேட்க்கு வந்துட்டு ப்ரூஃப் கேட்குறாங்க, என்ன பண்ணுறது அப்படின் போது பாக்யம் திட்டுறாங்க, ஏய் இங்கே பாரு, என்ன பண்ணால் தப்பிக்க முடியுமோ அதை பண்ணு, சும்மா எப்போ பாரு சின்ன புள்ள மாதிரி ஸ்கூல் புள்ள மாதிரி ஃபோன் பண்ணி அம்மா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு என்ன கேட்காது, உனக்கு என்ன பண்ணணும், உனக்கு சொந்தமாக மூளை இருக்குல்ல, உன் மூளையை யூஸ் பண்ணி எப்படி தப்பிக்கலான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே மாமியார் மருமகள் நம்ம கோமதி அண்ட் ராஜி ரெண்டு பேரும் தக்காளி சட்னி வைக்கிறதா தேங்காய் சட்னி வைக்கிறதான்றா அப்படின்ற பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தென் கிச்சனுக்கு பின்னாடி ரூம்ல நின்று நம்மளோட கதிர் ட்ரெஸ்ஸை அயன் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது நல்லா கேட்குது. அங்கே வந்து அவங்க சொல்றாங்க, ராஜி ஆமா உங்க பசங்களுக்காக தான் நீங்க யோசிப்பீங்க, உங்க மருமகளுக்காக யோசிப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது என்னடி என்னடி பண்ணணும் அப்படின் போது, ஆமா நான் டியூஷன் எடுக்கணும்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஏன் மாமாட்ட நீங்க பேசல, ஒழுங்கா பேசுங்க, எப்போ பேசுவீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ கதிர் வந்துடுறாரு, என்ன எதுக்கு எங்க அம்மாவை மிரட்டிட்டு இருக்கா அப்படின்னு போது நம்ம கோமதி உஷாராயிட்டாங்க. ஏய் பாருடா, இப்படி தாண்டி என்னை மிரட்டிக்கிட்டே இருக்கா, என்னடி நேற்று வந்தவ நீ என்னை மிரட்டுற, என் புள்ள வந்துட்டா பாருடி, ஊர்ல உலகத்துல மாமியார்லாம் எப்படி மருமகளை அடக்கி ஒடுக்கி வச்சிருக்காங்க, இங்கே என்னடானா நீ என்ன ஸ்கூல் புள்ள மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கோமதி. ஸோ ராஜி சொல்றாங்க, இங்க பார், எனக்கும் எங்க அத்தைக்கும் நடுவில் நீ வராத அப்படின் போது எங்க அம்மா நான் அப்படிதான் கேட்பேன் அப்படின் போது இங்க ராஜி சொல்லிட்டு போறாங்க, இங்க பாருங்கத்த நீங்க தான் எனக்கு சீக்கிரமா மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, குடும்பமே சேர்ந்து இருக்காங்க. எங்க அங்க மயிலை மட்டும் காணோம். ஸோ மயில் எங்க அப்படின் போது நான் ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. பாண்டியன் கேட்குறாரு, அம்மா அந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுமா அப்படின் போது, இல்லை மாமா ப்ரூஃப் இங்கே இல்லை அப்படின் போது, சரி ஃபோனில் இருந்தால் கொடுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை நான் ஃபோன்லேயும் வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு நம்மளோட மயில் சொல்லும்போது மீனா கேட்குறாங்க, அக்கா எல்லாருமே இப்போ ப்ரூஃப் ஃபோனில் தான் வச்சுக்கிறாங்க, நீங்கள் ஏன்க்கா வச்சுக்கல அப்படின் போது, இல்லை மெமரி பத்தாதுன்னு டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. சரி ப்ரூஃபையாவது கொடு, வீட்டில் இங்கே தானே இருக்கு கொடு அப்படின் போது, இல்லை இல்லை அது வீட்லேயும் இங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் இல்லையா அப்படின்னு எல்லாரும் ஷாக்காக பார்க்குறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது ஓகே வசமாக மாட்ட போகிறாங்க நம்ம மயில், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு அவங்க இன்னும் என்னென்ன தில்லாலங்கடி பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு எபிசோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.